ஹாய், இன்னைக்கு நாங்க வந்து எங்க சொந்த ஊருக்கு போறோம். ஜாலியா இருக்கும் அங்க. எங்க கூட இன்னைக்கு யாரெல்லாம் வராங்கன்னு பாத்தீங்கன்னா, தோ லெஃப்ட் சைடுல பாருங்க, ஒரு எரும மாடு அக்கா உட்கார்ந்துட்டு இருக்கா. இவ தான் கரிஷ்மா அக்கா.
நான் வந்து பியூட்டிஃபுல் சிஸ்டர், உனக்கு தெரியுமா? நீ என்னெல்லாம் அக்காவா கிடைச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் சிஸ்டர்.
ஏ ஷோ ஷோ இதோ இவங்க வந்து ஒரு புது ஆள் உள்ள வந்திருக்காங்க எங்க கூட இன்னைக்கு.
ஐயோ,
இவரை வந்து நீங்க வந்து எந்த வீடியோலயும் பாத்திருக்கவே மாட்டீங்க.
ஆ எந்த வீடியோலுமே பாத்துருக்க மாட்டீங்க. New new person.
So new person new person launch in our video.
இந்த வாரம் ஃபுல்லாமே நான் வருவேன்.
அக்கா, உங்க பேர் நீங்களே சொல்லிருங்கக்கா.
நான் வந்துட்டு மகரஜோன்.
இவ வந்து எங்களோட சிஸ்டர்,
ஆமா,
எஸ் சிஸ்டர்.
ஒரு புது சிஸ்டர். இந்த மாதிரி சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் நிறைய இருப்பாங்க.
இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் இருக்காங்க.
அவங்க எல்லாத்தையுமே
அவங்க
அவங்களெல்லாம் இந்த வீடியோல காமிக்கிறோம்.
நீங்க லைவ்ல பாப்பீங்க.
அதனால இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஓகே?
ஸ்கிப் பண்ண கூடாது, ஜாலியா இருக்கும்.
ஜாலி.
ஏய் எங்க போறீங்க எல்லாரும்?
இப்ப நம்ம எந்த ஊருக்கு போறோம்னு ஊர் பேர் சொல்லாம நம்மளோட கேபிஎஸ் ஃபேமிலிக்கு நடிச்சு காமி பாப்போம்.
என்னோட நடிப்புக்கே நீங்க சவால் விடுறீங்களா?
நீ நடிச்சு காமி.
Mic testing one two three. ஆ ஏழு சாப்பிட்டியாவே? எங்க போற? என்ற பண்ற?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
நாங்க நல்லா இல்ல.
என்ன சிரிக்கிறீங்களா? இவ்வளவு நேரம் உள்ள இருந்து நடிப்பு வந்துட்டு இருக்கு.
ரொம்ப பெரிய நடிப்பு.
இது வேலைக்கு ஆகாது. என்னோட ஊரோட ஸ்பெஷலான ஒரு ஆயுதத்தை எடுத்தாவது வாழ் எடுக்கும். ஏய் என்னல என்னவே கிண்டல் பண்றீங்களா? பிச்சு போடுவேன் பிச்சு.
அறுபது ரூபா.
அறுபது ரூபா எங்க ஊர்ல அதான் ஸ்பெஷல். எல்லா ஊர்லயும் தான் இருக்கும்.
மதுரையா? மதுரைன்னு நினைக்கிறேன். மதுரைக்கு வர குட்டி
இது வேலைக்கு ஆகாது.
மதுரையா?
என்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் எந்த ஊர்லயும் கிடைக்காது.
ஸ்பெஷல் ஐட்டமா?
அல்வா. அல்வா எந்த ஊரு? அல்வா எந்த ஊரு? ஆ அல்வா எந்த ஊரு?
அல்வா எந்த ஊரு? அல்வாவா?
ஏழை என்னலே நீங்க அந்த ஊர்க்காரங்களா நீங்க? சை வெக்கமா இருக்குல்ல.
ஏன் இங்க சேரலா இருக்கு,
செரவுல
கம்முனு இருங்கப்பா.
சேரலா இருக்குது.
ஏல யாரு செரவுலையா இருக்க?
சரளா போயிருக்கேன்.
சரையா சரையா இருக்க. ஏல ஏல செலவுலயே பண்றீங்க.
சரளா பண்றீங்க.
ஏல ஏல செலவுகளா பண்றீங்க.
பிரமிளாக்கா சரளா சரளாக்கெல்லாம் பண்றீங்க.
ஏல ஏல செலவுகளா பண்றீங்க.
குட்டி
சரளாக்கெல்லாம் இல்ல.
சரி ஏல தயவு செஞ்சு ஊரை சொல்லி தொலைங்களே.
தெரியல.
ஏல இப்படி பண்றீங்க? நீங்க பிடிச்ச ஆட்டு.
சரி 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 குட்டி, ரொம்ப அழாத, விடு விடு. ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம் அவளுக்கு.
அவளுக்கு ஒரு சரளாக்கா இருக்கும்.
ரொம்ப செர்லாக்கா வர.
செர்லாக்கா இருக்கான்.
இப்ப போற ஊரு திருநெல்வேலி.
திருநெல்வேலி. ஏ
நாங்க வந்து ஒன் வீக் ஃபுல்லா திருநெல்வேலி தான் இருக்க போறோம்.
அம்மா,
திருநெல்வேலியில தான் என்ஜாய் பண்ண போறோம். எங்களோட ஃபங்க்ஷன் mode.
Function mode on. எங்க அப்பா வந்து எ- என்கிட்ட கிளைமேட் சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொன்னாங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, எங்க அப்பா வந்து கிளைமேட் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கனாவே எங்க அப்பாவுக்கு டீ குடிக்கிறதுக்கு ஆசை வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். வெளிய நூறு டிகிரிக்கு மேல வெயில் அடிச்சிட்டு இருக்கு. எங்க அப்பாவுக்கு வந்து கிளைமேட் சூப்பரா இருக்கும். இப்ப வண்டியில போயிட்டு இருக்கோமா, போகும்போது ஒரு ஸ்பாட்ல வண்டி நிக்காம நகரவே நகராதாங்க. அங்க நின்னுட்டு தான் நாங்க எங்க போகணும்னாலும் போவோம். அது என்ன ஸ்பாட்னு பார்க்கலாமா? வாங்க, இப்ப அந்த ஸ்பாட் தான் வரப்போகுது.
சின்ன பையன் பார்க்கத்தான் பொடியன் செய்யும் வேலை எல்லாமே
Once more கேட்க
போது ஜாய் தான் மாறிடுமே. ஓ சின்சான், என் பெயர் தான் சின்சானே, குறும்பு செய்யத்தான்
பிறந்தேனே,
தினம் கனவில்
வருவேனே,
உங்கள் ஃபேமிலியில்
வருவேனே.
Come on baby, come on baby, dance தான் ஆடலாம். நாம் எல்லோரும் கொடியடி பாடி குதிக்கலாம், சிரிக்கலாம், இந்த ஊரே கலக்கலாம். ஓ சின்சான், அம்மா அம்மா போச்சுடா.
அம்மாடி.
எவ்வளவு அழகா இருக்குல்ல?
Yes, the blue color, blue and whitish.
Sky அப்புறம் என்ன மஞ்ச கலர்லயா இருக்கும்.
இதுதான் எங்க அப்பாவோட ஃபேவரட் டீ கடை. நாங்க எப்ப ஊருக்கு போனாலும் சரி வந்தாலும் சரி இந்த கடையில நிக்காம நாங்க போகவே மாட்டோம். இங்க வந்து காஃபி சூப்பரா இருக்கும், டிஃபன் ஐட்டம்லாம் சூப்பரா இருக்கும், எல்லாம் செம்ம டேஸ்டா இருக்கும். அதனால நாங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு சூப்பரா நல்லா சாப்பிட்டுட்டு போவோம். நல்லா வயிறு நிறைச்சிட்டு போவோம். போலாமா? அடிக்கிற வெயிலுக்கு வெயில் தாங்க முடியாம அங்க பாத்தீங்களா வாட்டர் ஸ்ப்ரே எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அங்க பாருங்கப்பா, வாட்டர் ஸ்ப்ரே எல்லாம் வச்சிருக்காங்க. இது என்ன மாம்பழம்? என்னங்க? இமாம் பஸ். இது வந்து எங்க பெரியப்பாக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாம்பழம். மும்பைல நல்லா கேக் எல்லாம் சாப்பிட்டு வந்தா நம்ம போய் டீ அண்ட் காஃபி. ஏய், என்னது இது?
டைரி மில்க்கா ஹார்ட் பிளஷ்.
யார் வாங்கி கொடுத்தா?
அம்மா தான், வேற யாரு?
ஓ அம்மா. நான் அம்மா கிட்ட ஒரு சின்ன கிட்கேட் கேட்டதுக்கு இப்பதானே கேக் சாப்பிட்டேன் அப்படின்னு தள்ளி விட்டுட்டாங்க. நீ கேட்ட உடனே இவ்வளவு பெரிய டேரி மில்க். என்ன பார்த்தா எப்படி லூசு மாதிரி தெரியுதோ எல்லாருக்கும் வீட்டுல?
லைட்டா லைட்டா லைட்டா.
பெரிய பொண்ணா பிறந்தாவே இதுதான்.
அதுக்கு நான் சிங்கிள் சைல்டு.
எல்லாம்
சிங்கிள் சாய்.
எல்லாமே தியாகம் பண்ணிட்டே இருக்கேன் நானு. இவன் குட்டி பிள்ளை, தங்க பிள்ளை, செல்ல குட்டி அப்படின்னு எல்லாமே வாங்கி வாங்கி குடுக்குறாங்க. இப்ப நான் எங்க போறது? அடுத்து இவ இவ தேடி ரோஸ் மில்க் வருது. என்ன தேடி ஏதாவது வருதா? ஒண்ணுமே வராது.
உனக்கு ஏற்கனவே நிறைய வந்துருச்சா, அதனால நீ இதெல்லாம் சாப்பிட்டேன்னா இன்னும் பெருசாயிடுச்சுன்னா அப்புறம் நீ பாக்குறதுக்கு நல்லாவே தெரிய மாட்டேக்கா. உன்னோட நல்லதுக்கு தான்க்கா சொல்றேன்.
எங்கேயாவது கொண்டு போய் வித்துட்டு வந்துருவேன். அமைதியா இரு.
ஆ நீ விப்ப. ஐ தண்ணி தண்ணி ஸ்ப்ரிங்க் என் மேல மட்டும் தான் ஸ்ப்ரிங்கிள் ஆகுது, உன் மேல வரல பாத்தியா?
இங்க பாரு, இங்க பாரு. அப்பா
இந்த ஹார்ட் காமிங்க. ஹார்ட் இங்க இருக்கும்,
ஹார்ட் இங்க இருக்கு.
ஹார்ட் இருக்குமோ இல்ல?
இங்க இருக்கு. ஆமா. ஏய் தெரியுது.
இதோ ஓடி போயிரு.
புடுங்கிட்டு போனாதான் வேலை நடக்கும்னு நினைக்கிறேன். போச்சு.
ஹார்ட் அம்மா கொடுத்துரும்.
ஆட்டியோ கொஞ்சம் கேட்டேன்.
சாக்லேட் சண்டை.
அப்படியே தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க.
எனக்கு நான் தான் சாப்பிடவே இல்லை. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. Bye bye.
நாங்க எப்பவுமே ஊருக்கு போகும்போது திண்டுக்கல் ஹைவேலே அப்படியே போயிருவோம். ஆனா எல்லாருமே இந்த பிரியாணி திண்டுக்கல்னாலே பிரியாணி பிரியாணின்னு சொல்லுவாங்க. அந்த பிரியாணி எப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுறதுக்காக திண்டுக்கலுக்குள்ள வந்தோம்.
தலப்பாக்கட்டி பிரியாணி.
யார்கிட்ட கேட்டாலும் ஒரு ஒரு கடை சொன்னாங்க.
அந்த கடைக்கு
சரி நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போனோம். ஐயோ கடவுளே, கேவலமா இருந்துச்சு பிரியாணி. பிரியாணி டேஸ்ட் நல்லாவே இல்ல. அதனால எல்லாருமே திண்டுக்கல்னா பிரியாணி செம்மையா இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்லாம் யாரும் நினைச்சிட்டு வந்துடாதீங்க. அப்படிலாம் இருக்காது. ஏதாவது ஒரு சில கடையில மட்டும் தான் நல்லா இருக்கும். சோ அதனால ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் வச்சுக்க கூடாது. அந்த கேவலமான டேஸ்ட்டை வந்து மேனேஜ் பண்றதுக்காக இப்ப நாங்க என்ன பண்ணோம்னா, மும்பைல இருந்து வாங்கிட்டு வந்த ஸ்வீட்
என்ன ஸ்வீட்டு? பர்ஃபி.
இது வந்து பர்ஃபி, மில்க் பர்ஃபி.
என்ன பர்ஃபி?
ஆமா.
வாய் நல்லா பெருசா இருக்குல்ல.
அளவா கொடுக்கணும்.
கொக்கோ கொக்கோ கொக்கோ.
வாய் பெருசா இருந்தாலும் அவ்வளவு கொடுக்க கூடாதம்மா.
இருக்கிற நீ அதிக தடவை பார்த்த படம் ஒண்ணு சொல்லு.
அதிக பார்த்து படமா Raja Rani.
Raja Rani.
All all time favourite மூவினா ராஜா ராணி தான் எனக்கு.
ah
அது எப்ப போட்டாலும் நான் உட்காந்து பார்ப்பேன்.
சூப்பர்.
ஆமா, dragon Super.
Dragon super.
நானும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
நானும்
அதனால இதெல்லாம் ரீசன்ட் ரீசன்ட் ஃபேவரட் தான்.
சரி, பழைய ஃபேவரட்.
அதான் நம்ம ஆல் டைம் Nattamai, Sooriyavamsam, all those.
Nattamai, Sooriyavamsam.
Swift அதான் எங்களோட காரு. பாத்துக்கோங்க, எல்லாரும் பாத்துக்கோங்க. சுந்தா
எங்க அம்-
என்
பெரியமாவும் அதுலதான் வரா.
எங்க அம்மாவும் அங்கதான் வராங்க.
பொண்டாட்டி அந்த கார்ல தான் வாரா.
எங்க அம்மா
உங்க பொண்டாட்டி இல்லாத எங்க அம்மா.
வேற
ஆ
ஃபர்ஸ்ட் எனக்கு பொண்டாட்டி,
வேற வேற.
நோ நோ,
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அம்மா.
இல்ல, ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அம்மா.
உங்களுக்கு பொண்டாட்டி. ஏ, நாங்க ஊருக்கு போகும்போது திண்டுக்கல் ரோட்ல மழை வராம இருந்ததே கிடையாது.
ம- மழை
எப்பவும் மழை பெய்யுது.
சூப்பரான மழை.
எனக்கு வலி. ஏய், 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 ஏய்.
இதை புடி.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா.
வாவ், பாடிட்டு இருக்கோம். இல்லப்பா, செடிக்குள்ள இது விட்டுறாதீங்க.
இப்போ மழை பெய்யுது. நாங்க வந்து என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறோம்னா ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம்.
ஆமா, இப்போ நெக்ஸ்ட் அதான் ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம்.
ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
என்ன ஐஸ்கிரீம்?
அதெல்லாம் தெரியாது.
Chocolate flavour.
சாக்லேட்டா?
Yes, all time favourite.
All time favourite, correct தான்.
கிச்சி குட்டியும் கிச்சு கிச்சு பண்ணுங்க. மரம். என்ன மரம் அது? எல்லாமே வேப்ப மரம்.
நாங்கெல்லாம் வந்து டிராவல் பண்ணி பண்ணி ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம்.
நான் ஜாலியா காத்துல விளையாண்டுட்டு இருக்கேன்.
இரு, கா கா கா.
மழை பெய்யுது மதுரையில, அதனால கிளைமேட் சூப்பரா இருக்கு. அதனால நாங்க காத்துலலாம் விளையாடிட்டு இருக்கோம். இப்ப செம்ம டயர்டு. ஸோ அதனால எங்களுக்கு ஒரு சூப்பரான சூடான ஒரு காஃபி எனக்கு வேணும்.
என்ன கிச்சு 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 பண்ணி டயர்டா இருக்கும். ரொம்ப வேலை பண்ண மாதிரி
ஆஹ் பப்பு குட்டிய
நாங்க பிரமிளாவுக்கு அடிச்சு
பேசுறீங்க.
பப்பு குட்டிய டார்ச்சர், நாங்க
வச்சுட்டோம்.
நான் தான் நான் தான் ரொம்ப டயர்டா இருக்கேன்.
நல்லா டார்ச்சர் பண்ணோம்.
வீடியோ எடுத்து எடுத்து
நாங்க ரொம்ப பப்பு குட்டிய சேர பண்ணிருக்கோம்.
நாங்க
சேர
ஒரு காஃபி வேணும்.
எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்.
அதை அதை நோக்கி தான் நாங்கள் இப்ப பயணித்துக்
எனக்கு
இதெல்லாம் ரொம்ப
கொண்டிருக்கிறோம்.
காத்து தான் வேண்டும்.
என்னது எனக்கு
எனக்கு காத்து தான் வேண்டும்.
நான் தூக்கி ஓடி வெளியே ஒரு
இதுதான் கிருஷ்ணா பால் பண்ணை.
சூடான காஃபி குடிக்க
வள்ளியூர் பார்டருக்கு வந்திருக்கோம்.
இந்த ரெண்டு மலை தான் வள்ளியூரோட அடையாளம். இங்க பாத்தீங்களா, எங்க ஏரியா வந்துருச்சு. நாங்க உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
செம்மையா இருக்கு.
டூம் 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 டூம்.
இந்தியாவுக்கு வந்துட்டோம்.
திருநெல்வேலி விளாக்ஸோட பார்ட் ஒன் முடிவுக்கு வரப்போகுது. நாங்க வந்து வள்ளியூர்ல என்டர் ஆயிட்டோம்.
எங்க வள்ளியூர்ல மழை பெய்யுது, சில்லுன்னு இருக்கு கிளைமேட்.
பல வருஷத்துக்கு முன்னாடி மே மாசம் மே மாசம் திருநெல்வேலிக்குலாம் வந்தோன்னு வை, காஞ்சி கருவாடாயிருவோம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அவ்வளவு வெயில் அடிக்கும்.
அப்புறம்
இப்ப என்னன்னா சில்லு சில்லு சில்லுன்னு மழை வருது. அப்படியே கிளைமேட் எல்லாம் செம சில்லுன்னு இருக்கு. காத்து நல்லா சில்லுன்னு வருது. ஹவா அப்படியே சூப்பரா இருக்கு. அப்படியே குளுகுளுன்னு இருக்கு.
எப்படி இருக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்கு எல்லாருக்கும்?
குளுகுளுன்னு இருக்கு. இது எங்க திருநெல்வேலி தானா அப்படின்னு எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன் சிருஷ்டி குட்டி? ஏன்னா
மூஞ்சிய பாரு.
இரு,
மே மாசம் தான் அதிகமா ஃபங்க்ஷன் வைப்பாங்க.
ஆ ஆ
அது திருநெல்வேலி தான் வைப்பாங்க. நாங்க வந்து அப்படியே வேத்து வடிஞ்சு அப்படி போவோம்.
ஆ ஆ ஆ
இப்ப என்னன்னா நல்லா சில்லு சில்லுன்னு இருக்கு.
அந்த டயலாக் நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அந்த நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
திருநெல்வேலிய திருநெல்வேலிய பார்த்து ஷாக் ஆயிட்டே சிருஷ்டி குட்டி.
அப்படிதானக்கா? ஆ, ஏன்
இன்னைக்கு வந்துட்டு கரண்ட்ல சாக்கடிக்கல, திருநெல்வேலியில சாக்கடிச்சிருச்சு.
வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் எல்லாம் கோயம்புத்தூர் அப்படியே சொர்க்க பூமி மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ அங்க அடிக்கிற வெயில பார்த்தோன்னு வைங்களேன்,
இப்ப அங்க அடிக்கிற வெயில பார்த்தா வெளிய
காஞ்ச
ரெண்டு நிமிஷம்
போகணுமான்னு கூட தோண மாட்டேங்குது.
கருவாடாயிரும்.
ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம
என்ன கருவாடு?
காஞ்ச கருவாடு.
காஞ்சு கருவாடு.
காஞ்ச கருவாடா?
எஸ், ரெண்டு நிமிஷத்துக்கு கூட வந்து வீட்ல இருந்து வெளியே வர முடியாது.
அதுல திங்கிற, நல்லா திங்கிற.
அந்த அளவுக்கு கோயம்புத்தூர்ல வெளியே கோயம்புத்தூர்ல வெயில் அடிக்குது. ஏன்னா நிறைய பில்டிங் எல்லாம் வந்துருச்சு, நிறைய கம்பெனி வருது. அதனால வந்து பசுமையான பூமியா இருந்தது இப்ப வந்து கம்பெனி நிறைஞ்ச பூமியா மாறிடுச்சு.
ஆமாக்கா.
ஃபர்ஸ்ட்லாம் அங்க நிறைய புளிய மரம் எந்த ரோட்ல போனாலும் இருக்கும்.
பசு
ஆனா இப்போ அங்க ஒண்ணுமே இல்ல, எல்லாமே வெட்டி இது பண்ணிட்டாங்க.
எல்லாம் கம்பெனியா கட்டி வச்சிருக்காங்க. சோ அதனால வந்து இந்த சம்மர்
புளிய மரம் மரம் இருக்க வேண்டிய இடத்துல கம்பெனிய கட்டி வச்சிருக்கிறவங்க யாரு?
ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும்.
யார் அந்த குற்றவாளி?
கம் கண்ணுக்குள்ள கொண்டு வந்துற சில் சில்லுன்னு காத்தடிக்குது.
இருக்கு. சோ இந்த ஒன் வீக் வந்து சூப்பர்
எப்படி இருக்கு?
குளு குளுன்னு இருக்கு.
இருக்கு.
குளு குளுன்னு இருக்கு.
சோ இந்த ஒன் வீக் எங்களோட ஃபங்க்ஷன் வந்து சூப்பர் ஜாலியா போற போகுது.
ஆபா பாபா.
ப்ளூல நிறைஞ்சிருக்கு.
ஆமா,
ஸ்கைனா ப்ளூ கலர்ல தான் இருக்கும்.
அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாங்க வள்ளியூர் வந்துட்டோம்.
ஃபைனலா நாங்க வந்து
எங்க ஏரியாக்குள்ள நாங்க என்டர் ஆயாச்சு. எங்களோட நீண்ட பயணம் ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம் நாங்க.
எந்த படத்துல இருந்து டைலாக் எடுத்தீங்க?
தூக்கம் இல்ல, தூக்கம் வருது.
இதெல்லாம் என்னோட டைலாக்.
இவன் ஒரு ஆள் இப்பதான் ஒரு குட்டி தூக்கம் போட்டு முடிஞ்சுது.
இப்ப பிளாட் ஆயிட்டு இப்பதான் எந்திச்சு வந்திருக்கா.
உங்களுக்கு என்ன பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
நீ ஒரு தூங்கு மூஞ்சின்னு.
எனக்கே ரொம்ப டயர்டா இருக்கு.
நாங்க இப்போ வந்து அசோகால இருக்கோம்.
அசோகால வந்து எங்க அப்பாக்காக ஒரு ஷர்ட் எடுத்துட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு எங்களோட vlog முடிச்சுக்க போறோம். ஸோ சூப்பர், எங்களோட ஜேர்னி சூப்பரா இருந்துச்சு.
அவ்வளவுதான்.
Coimbatore to Tirunelveli road trip
கோயம்புத்தூர்ல இருந்து
இன்னும் ஒன் Week நீங்க நல்லா
completed.
சூப்பரா இருந்துச்சு.
ஜாலியான வீடியோஸ் எல்லாம் பாப்பீங்க.
சோ மறக்காம எங்களோட எல்லா திருநெல்வேலி vlogsையும் பாத்துருங்க. எல்லாமே பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.
இதை சொல்லிட்டு இவ தூங்கிடுவா.
பாய்.
இதுக்கு மேல தூங்க மாட்டேன். Bye bye.
ஆமா.